ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு காலை வேளையிலே தியானிக்கும்படியாக நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு அருமையான தெய்வ பகுதியானது, வேத பகுதியானது, அது ஏசாயா 35ஆம் அதிகாரம் 3வது வசனம். தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில் செய்ய வேண்டிய முதல் காரியம் அநேகரை திடப்படுத்த வேண்டும். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஒருவரை ஒருவர் திடப்படுத்துங்கள். அதுவும் எப்படி என்றால், தள்ளாடுகிற கைகளை, தளர்ந்த கைகளை திடப்படுத்தி. அநேகருடைய கைகள் திடப்படுத்த வேண்டும், சோர்ந்து போயிருக்கிறது. இந்த கொரோனா என்கிற பெருந்தொற்றினால் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று சொல்லி தன்னுடைய கைகளின் பலன்களை அவர்கள் ருசிக்க முடியாமல் சோர்ந்து போயிருக்கிறார்கள். அநேகர் மருத்துவமனைகளும் அநேகர் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிற கைகள் தளர்ந்து போய்விட்டன. தள்ளாடுகிற முழங்கால்கள், வேலை செய்ய முடியவில்லையே, நிற்க முடியலையே, பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியலையே, பலவீனமாக இருக்கிறேனே என்று சொல்லி மனுஷர்களை பலவீனப்படுத்துகிற ஆவி இது. இந்த ஆவியுடைய தாக்கம் என்போ உண்மைதான். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தளர்ந்த கைகளை திடப்படுத்தும், தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தவுமே வந்தார். ஆமென். மனம் பதர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிகட்டும், உங்கள் தேவன் பதிலளிக்கும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். இயேசு கிறிஸ்து என்கிற உலக இரட்சகர், காற்றையும் கடலையும் அதட்டினவர், மரணத்தின் அதிகாரியை பிசாசு ஜெயித்து சிலுவையிலே கொன்று பகையை கொன்றுக்காக மீட்டு கொடுத்த பிந்தின ஆதாமாய் வந்தவர் இன்றைக்கும் நம்மோடு கூட உண்டு. ஹல்லேலூயா. ஆகவே சகல ஜனங்களையும் தயவு செய்து திடப்படுத்துங்கள். சில காரியங்களை பார்க்கலாம். பேதுரு சிறைச்சாலையிலே கட்டப்பட்டு ஏரோது யாக்கோபை கொலை செய்தான் என்று, முதல் யோவானை கொலை செய்வன் யாக்கோபை கொலை செய்து அது யூதர்களுக்கு பிரியமாக இருக்கிறது கண்டு பேதுருவை சிறைச்சாலையில் வைத்தாச்சு. 4 வகுப்பு சேவகர்கள் வைத்தாச்சு. நீ கொலை செய்த வேண்டியதன் பாக்கியம். ஆனால் பேதுருவை தூதன் விடுவித்தான். இந்த உலகத்தில் முடிந்தது என்று சொல்லப்படுகிற வார்த்தைகளை கர்த்தர் மீண்டுமாய் அதமாக்கி போடுவார். ஹல்லேலூயா. லாசரு நாறி போனவன் கல்லறிலிருந்து அவ்வளவுதான் என்று சொன்ன லாசருவை கல்லறிலிருந்து காப்பாற்றி உயிரோடு கொண்டு வந்து தன்னோடு கூட பந்தி இருக்க செய்தவர்.
38 வருஷம் வியாதியாய் பெதஸ்தா குளக்கரையிலே காத்திருந்து கடந்தவனை ஒரு நொடிப்பொழுதிலே சுகமாக்கியவர். 18 வருஷம் ஆலயத்திலே அடிமையாய் கூனியாய் இருந்து எள்ளளவும் நிமிரக்கூடாத இருந்தவளை தன்னுடைய ஒரே வார்த்தையால் சுகப்படுத்தியவர். திமிருவாதக்காரனை சுகப்படுத்தியவர். குஷ்டரோகிகளை சுகப்படுத்தியவர். இவ்வளவு ஏன், பயந்து கடந்த சீஷர்களை உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி உயிர் தெழுந்த தேவனாக கை கால்களுடன் காட்சியளித்தவர். இன்றைக்கு சொல்கிறார், மனுஷனால் இது கூடாதுதான், இது தேவனால் கூடும். ஹல்லேலூயா. மனுஷ வார்த்தைகள் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க, டாக்டர் சொல்லுவாங்க, கைவிட்டாச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கர்த்தர் சொல்லுவார், நான் உங்களை கைவிடுவதில்லை. தளர்ந்த கைகளை திடப்படுத்தவும் தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தவுமே வந்தேன். உங்கள் வாயின் வார்த்தைகள் யாவும் ஒருவேளை மனுஷ கண்களுக்கு அது முடிந்து போனதாக இருக்கலாம், கடைசி மூச்சு ஏன் மரித்து கூட ஜனங்க போயிருக்கலாம். ஆனாலும் சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால உயிரோடு எழுந்து வா. கடைசி வரை ஜெபியுங்கள், கடைசி வரை போராடுங்கள், கடைசி வரை மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள், ஆறுதல் சொல்லுங்கள். யூதாவிலே சீலாவும் யூதாவும் அப்படிதான் செய்தார்கள். தானியேல் ராஜாவிற்கு மேதி தரி ராஜாவுக்கு திடப்படுத்தினான் வேதம் சொல்லுகிறது. அதை விட அதிகமான ஒரு காரியம், நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாக தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி சீஷர்களை திடப்படுத்தினார்கள். இன்றைக்கு உபத்திரவங்கள் வழியாய் நாம் கடந்து போனால் மன்னாதி மன்னன் ராஜாதி ராஜா கிறிஸ்து நம்மோட கூட இருக்கிறார். பிரியமானவர்களை, நமக்காக வேண்டுதல் செய்கிறவர், நமக்காக பரிந்து பேசுகிறவர், பிதாவினிடத்தில் நமக்காக ஜீவனை கொடுத்தவர், பிதாவிடத்தில் நமக்காக பரிந்து பேசி தன்னுடைய ஜீவனை உங்களுக்கு கொடுத்தபடியினால் அந்த ஜீவனை சத்துருவானவன் மரணத்தின் அதிகாரம் எடுக்க ஒருபோதும் அதிகாரமில்லை என்பதை தெளிவாக விளங்கி கொண்டு ஊக்கமாய் ஜெபம் செய்யுங்கள். ஊக்கமாய் ஒருவரை தாங்குங்கள். நெகட்டிவாக பேசாதீங்க, பாசிட்டிவான பதில்களை சொல்லி அவர்களை தேற்றுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.